ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, பேதுரு அப்போஸ்தலன் ரெண்டு கடிதத்தை அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் அவர் எழுதியிருக்கிறார். ஒரு ஆசிரியர் கேட்டார், இந்த நிருபங்கள் யாரால் யாருக்கு எழுதப்பட்டது என்று. பலரும் பல காரியங்களை சொன்னார்கள். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டே இருந்தார். ஒரு மாணவன் எழும்பி சொன்னான், இந்த கடிதங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து எனக்கு எழுதின கடிதங்கள் என்று சொன்னான். ஆசிரியர் அவனை அதிகமாய் பாராட்டினார். ஏனென்றால் அதுதான் உண்மை. இந்த கடிதங்கள் பேதுரு அன்றைக்கு திருச்சபையாருக்கு அல்லது ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு பேதுரு எழுதினார். ஆனால் எழுதும்படி அவரை தூண்டியது பரிசுத்த ஆவியானவர். ஆண்டவரே நமக்கு எழுதின கடிதமாக இதை படிக்கும் பொழுது நமக்கு நிறைய செய்திகள் இதில் இருக்கிறது. நிறைய பேர் எழுதுகிறார்கள். பவுல் அப்போஸ்தலன் கடிதங்களை எழுதுகிறார், யோவான் எழுதுகிறார், யாக்கோபு எழுதுகிறார், யூதா எழுதுகிறார். இப்படி அநேக தேவ பிள்ளைகள் கடிதங்களை எழுதுகிறார்கள். அவரவர்கள் ஆண்டவரிடத்தில் பழகின, அவருடைய அவரை புரிந்து கொண்ட அந்த காரியங்கள், அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட அந்த காரியங்களை நமக்கு எழுதுகிறார்கள். இந்த ரெண்டாவது நிருபத்தில் மூன்று அதிகாரங்கள் இருக்கிறது. மிக எளிமையான ஒரு நிருபம், சீக்கிரம் படிச்சிடலாம், திரும்ப திரும்ப படிக்கலாம். ஏனென்றால் இதில் முதல் அதிகாரத்தில் இருபத்தோரு வசனங்களும், ரெண்டாவது அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டு வசனங்களும், மூன்றாவது அதிகாரத்தில் பதினெட்டு வசனங்களும் தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா, கூட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தோரு வசனங்கள் இருக்கிறது. அவ்வளோதான். ரெண்டாவது கடிதம் மிக எளிமையான சிறிய கடிதம். ஆனால் இந்த கடிதத்திலே ஆண்டவர் நமக்கு தருகிற செய்திகள் மிக ஆழமான செய்திகள் மாத்திரமல்ல, பல ஆயிரக்கணக்கான தடவை இந்த புத்தகத்தை, இந்த கடிதத்தை நான் வாசித்து விட்டேன். இந்த ரெண்டாவது கடிதம் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கடிதம். இந்த கடிதத்தில் அவர்கள் எழுதின, அதாவது கிபி எழுபது எண்பது அந்த நேரங்களிலே எழுதின இந்த கடிதம் இன்றைக்கு நம்முடைய கிறிஸ்தவ உலகத்தில் என்ன நடக்கிறதோ அதை அப்படியே பதிவு செய்திருக்கிறார். ஒரு பரிசுத்தவான் சொன்னார், வேதம் எக்காலத்திற்கும் உரியது, அது நமக்கு போதுமானது என்று அவர் சொன்னார். நான் இதை வாசித்து பார்க்கும் பொழுது ஆச்சரியம் அடைகிறேன். இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவ மேடைகளில் உள்ள ஊழியர்களை குறித்து இங்கே எழுதி வைத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே கிறிஸ்தவம் தமிழ்நாட்டிலே அல்லது உலக அளவிலே கிறிஸ்தவம் எந்த நிலைமையில் இருக்கும், அங்கே என்னென்ன பிரச்சனைகள் வரும், இன்னும் கூட ஆழமாய் நீங்கள் இந்த கடிதங்களை வாசிப்பீர்களானால் நம்முடைய உணர்வுகள், உணர்ச்சிகள் கூட இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் எப்படி சிந்திக்கிறான், அவனுடைய சிந்தனையின் தாக்கம் என்ன, எல்லாம் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த மூன்றாவது கடிதம் ஒரு காரியத்தை மையமாய் வைத்து எழுதப்பட்டிருக்கிறது. அது என்ன காரியம்? முதலாவது அதை நாம் பார்க்கலாம். ரெண்டு பேதுருவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. தேவனை அறிகிற அறிவு. ரெண்டாம் அதிகாரத்திலே இருபதாவது வசனத்தை நாம் எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, ரெண்டு பேதுருவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே என்று அந்த வசனம் அந்த ஆரம்பிக்கிறது. மூன்றாவது அதிகாரத்திற்கு நீங்கள் வருவீர்களானால் இந்த மூன்றாவது அதிகாரத்திலே பதினெட்டாவது வசனம், கடைசி வசனம் சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த மூன்று அதிகாரங்களும், அதாவது பேதுரு எழுதின இந்த ரெண்டாவது கடிதம், அந்த கடிதத்தினுடைய மைய பொருள் ஆண்டவரை அறிகிற அறிவு. ஆண்டவரை அறிகிற அறிவு மிக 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 முக்கியமானது. இதற்கு எங்கோ ஒரு யூனிவர்சிட்டியில் போய் படிக்க வேண்டும் அப்படி இல்லை. தேவனை அறிகிற அறிவு என்பது உலக பிரகாரமான படிப்பினால் வருவதல்ல. அப்படியானால் படியாத மக்கள் எப்படி இந்த கடிதங்களை, இவ்வளவு ஆழமான கடிதங்களை எழுதினார்கள்? பாமர ஜனங்களும் தேவனை அறிகிற அறிவிலே வளர முடியும். அப்ப இந்த மூன்று அதிகாரம், அதாவது ரெண்டாவது நிருபம், இந்த ரெண்டாவது கடிதம் தேவனை அறிகிற அறிவை மையப்படுத்தி அதை சுற்றி நடைபெறுகிற சம்பவங்களை இந்த கடிதத்திலே அவர் எழுதுகிறார். ஆகவே முறையாக தேவனை அறிகிற அறிவை நம்ம என்ன செய்வோம், கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த தேவனை அறிகிற அறிவை குறித்து அவர்கள் எந்தெந்த சூழ்நிலையிலே அதை எழுதுகிறார்கள் என்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். ரெண்டாவது கடிதத்தின் அந்த முதல் அதிகாரத்தில் அவர் சொல்லுகிறார். மூன்றாவது வசனத்திலிருந்து சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதும் அன்றி இச்சையினால் இந்த உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினால் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப தேவனை அறிகிற அறிவினால் அப்படிங்கிற அந்த வார்த்தையை அல்லது அந்த காரியத்தை பேதுரு எங்கே பயன்படுத்துகிறார் பாருங்கள். இச்சையினால் உலகத்திற்கு உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவம், திவ்ய சுபாவம் என்றால் அவருடைய சுபாவம், அந்த திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு இந்த காரியங்கள் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தையும் வாசிக்கிறேன். கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும். மூன்றாவது அதிகாரத்தில் பதினேழு பதினெட்டாவது வசனத்தை வாசிப்போம். ஆதலால் பிரியமானவர்களே, இவைகளை முன்னமே நீங்கள் அறிந்திருக்கிறபடியால் அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருந்து நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அப்ப தேவனை அறிகிற அறிவு, தேவனை அறிகிற அறிவை குறித்து அவர் மிக அழகாய் நமக்கு இங்கே கற்றுத்தருகிறார். மூன்று இடங்களிலே, இன்னும் சில இடங்களிலும் அவரை அறிகிற அறிவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் நாம் முக்கியமாய் படித்த இந்த மூன்று அதிகாரத்தில் மூன்று இடங்கள், இந்த மூன்று இடங்களிலுமே தேவனை அறிகிற அறிவுக்கு அறிவை அவர் பயன்படுத்தும் பொழுது அவர் என்ன சொல்லுகிறார்? இந்த உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பி, இச்சையினால் உலகத்துக்கு உண்டான கேட்டுக்கு தப்பி, அக்கிரமக்காரர்களுடைய வஞ்சகங்களுக்கு நீங்கள் இழுப்புண்டு போகாதபடிக்கு தப்புவதற்கு தேவனை அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம்.
யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய குமாரனாகிய கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அப்போ ஆண்டவரை அறிகிற அறிவுதான் நமக்கு பரிசுத்தத்தை தருகிறது. ஆகவேதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், வாலிபன் தன் வழியை எதினால் சுத்திகரித்துக் கொள்ளுவான், உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனால் தானே. பிரியமானவர்களே, யோசுவாவினிடத்திலே கடவுள் பேசுகிறார். யோசுவா, நீ திகைக்காதே, நீ பயப்படாதே. இவ்வளோ பெரிய ஜனங்களை நான் எப்படி நடத்துவேன்? மோசே நடத்தினார், பெரிய மனுஷன், நான் எப்படி நடத்துவேன் என்று திகையாதே. மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடும் இருப்பேன். ஆனால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். இரவும் பகலும் அதையே நீ தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். இரவும் பகலும் இந்த வேதாத்மத்தையே நீ வாசித்து வாசித்து தியானித்து கொண்டே இருக்க வேண்டும். எஸ், எந்த வேதாகமத்தின் பக்தர்களை, பவுல் அப்போஸ்தலனை கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தீமோத்தேயு கடிதம் எழுதுகிறார். தீமோத்தேயு இளம் ஊழியனாய் வளர்ந்து விட்டார். முதிர் வயது உள்ளவராய் பவுல் மாறுகிறார். ஆக வயதான காலத்தில் தீமோத்தேயு கடிதம் எழுதும்போது சொல்லுகிறார், தீமோத்தேயு, மாரி காலத்துக்கு முன்பே நீ என்னிடத்தில் வர ஜாக்கிரதைப்படு. மாரி காலத்துக்கு முன்பு, குளிர்காலத்துக்கு முன்பு நீ என்னிடத்தில் வா. அப்படி நீ வரும் பொழுது கார்ப்பு என்பவன் வசமாய் நான் விட்டு வந்த என்னுடைய மேல் அங்கியையும் சேஷமாய் என்னுடைய தோல் சுருளையும் எடுத்துக்கொண்டு வா. மேல் அங்கி எதற்கு? வயசாயிற்று, மாரிக்காலம் வந்தால் எனக்கு குளிர் தாங்காது, அதனால் நான் அவன்கிட்ட ஒரு மேலங்கியை அங்கே வச்சுட்டு வந்துட்டேன், அந்த மேலங்கியை எடுத்துட்டு வா. அது மட்டும் இல்லை, தோல் சுருள் அங்கே இருக்குது, bible அங்கே இருக்குது, வேத எழுத்துக்கள் அங்கே இருக்குது, அந்த வேத எழுத்துக்களையும் கொண்டு வா, நான் படிக்கணும். எப்போ? பவுல் அப்போஸ்தலன் வயதான காலத்தில் அவர் அறியாத வேதம் உண்டா? எவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ள ஒரு ஊழியர், ஆண்டவரோடு நெருங்கி ஜீவித்த ஒரு மனிதர். யாராக இருந்தாலும் bible படித்து பைபிளோடு நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய கா வாழ்க்கையை அப்படியே நம் பைபிளோடு இணைத்து கொள்ள வேண்டும். வேதத்தை கற்றுக்கொண்டே இருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடம் ஜனவரி ரெண்டாம் தேதி ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்டேன். அன்று முதல் இன்று வரை இந்த வேதத்தோடு நாங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறோம் கர்த்தருடைய கிருபையினாலே.
அவ்வப்போது எங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை ஆண்டவர் ரேமா வார்த்தையாக தருகிறார். அதாவது என்னுடைய ஊழியத்திற்கு பெயரே ரேமா ஜேசிடிவி என்று வைத்திருக்கிறோம், ரேமா இவாஞ்சலிக்கல் மிஷன் என்று வைத்திருக்கிறோம். வருகிற வருடம் கர்த்தருக்கு சித்தமானால் ரேமா என்கிற பெயரிலே ஆண்டவரை அறியாத கோயா இன மக்களுக்கு நடுவிலே ரேமா ஆலயங்களை நாங்கள் உருவாக்கப் போகிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் தேவனுடைய வார்த்தைகளோடு நாம் இணைந்திருக்கும் பொழுது அவர் நம்மோடு கூட பேசுவது அவருக்கு மிக எளிது. அழகாய் பேசுவார், அழகாய் பேசு. நிறைய பேர் இன்றைக்கு வந்து சொல்வார்கள், பிரதர் நான் ஒரு சொப்பனம் கண்டேன், அதுக்கு அர்த்தம் தெரியும். bible இல் கூட நிறைய பேர் சொப்பனம் கண்டு அர்த்தம் தெரியாமல் இருந்திருக்கிறாங்க. நான் ஒரு தரிசனம் கண்டேன், எனக்கு அர்த்தம் விளங்கவில்லை. சொப்பனங்கள் தரிசனங்கள் எல்லாம் உங்களுக்கு தெளிவாய் பொருள் விளங்க வேண்டுமானால் வேதத்தோடு உங்கள் ஆத்துமா உங்கள் இருதயம் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த வேதத்தின் மூலமாய் அவர் பேசும் பொழுது எந்த சந்தேகம் வராது. தெளிவாய் நம்மோடு அவர் பேசுவார், திட்டமாய் நம்மோடு அவர் பேசுவார். தோல் சுருளை எடுத்துக்கொண்டு வா என்று பவுல் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். bible இல் உள்ள பரிசுத்தவான்கள் மாத்திரமல்ல, அதன் பிறகு நெடுகவே இந்த இருபது நூற்றாண்டுகளிலே எத்தனையோ எழுப்புதல் வீரர்கள், ஆண்டவருடைய தாசன்மார், அவர்களை நீங்கள் பாருங்கள். அதில் குற்றம் சாட்டப்படாத ஊழியக்காரர்களை நீங்கள் தொகுத்து அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து பாருங்கள். அவர்கள் வேதத்தோடு இணைக்கப்பட்டவர்களாய் இருப்பார்கள், அல்லது வேதத்தோடு இணைந்து இருப்பார்கள். Oswald J Smith, doctor Billy Graham, இன்னும் எண்ணற்ற ரெவரண்ட் கென்னத் கேகின், எண்ணற்ற தேவதாசன்மார், ஆண்டவருக்காக அவருடைய கரங்களின் மூலமாய் அற்புதமாய் பயன்படுத்தப்பட்ட பரிசுத்தவான்கள் அத்தனை பேரும் வேதத்தோடு இணைந்திருந்தார். ஜார்ஜ் முல்லர் வேதத்தோடு இணைந்திருந்தார். திருநெல்வேலி திருமண்டலத்தில் கால்டுவெல்லை குறித்து ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் ஒன்றை தயாரித்தார்கள். அவருடைய வாழ்க்கையை அடிப்படையாய் வைத்து அதை கொஞ்சம் கூட அவருடைய லைஃப் மாறாமல் அப்படியே ஒரு திரைப்படமாய் தயாரித்தார்கள். இந்த கால்டுவெல் இடையன்குடியிலே வந்து அவருடைய மிஷினரி பணிகளை படமாக்கினார்கள்.
அதிலே ஒரு சம்பவம், அது நடந்த சம்பவம். கால்டுவெல் அங்கே இருக்கும் பொழுது வீடுகள் எல்லாம் களிமண் வீடுகளாய் இருந்தது. ஜன்னல் இல்லாத வீடுகளாய், நெருக்கமாய் காற்றோட்ட வசதி இல்லாத வீடுகளாய் அந்த மக்கள் வாழ்ந்தார்கள். ஆகவே அவர்களுக்கு அடிக்கடி காலரா, அடிக்கடி அவர்களுக்கு தொற்று நோய், கொள்ளை நோய் வந்து அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். கால்டுவெல் அப்படியே பார்க்கிறார், என்ன பிரச்சனை என்று. ஒரு வீட்டில் கூட ஜன்னல் இல்லை. உடனே அந்த மக்களிடத்தில் போய் அவர் கேட்டார், ஏன் ஜன்னல் இல்லாமல் இருக்கிறீர்கள்? அவர்கள் பயந்தார்கள், ஜன்னல் வைத்தால் அது வழியாய் அசுத்த ஆவி உள்ளே வந்துவிடும் என்று. அறியாமை. கால்டுவெல் அவர்களுக்கு இந்த காரியம், இந்த மூட நம்பிக்கைகளை எல்லாம் வேண்டாம் என்று அவர் கற்றுக் கொடுத்தார். இப்போ அவர் ஒரு திட்டம் தீட்டி, இந்த நிலங்களை எல்லாம் நம்ம மிஷின் பேருக்கு விலைக்கு வாங்கி, தன்னுடைய பேருக்கல்ல, ட்ரஸ்ட்டு பேருக்கு இல்லை, மிஷின் பேருக்கு விலைக்கு வாங்கி அவர்களுக்கு நல்ல காற்றோட்ட வசதி, இடைவெளி விட்டு காற்றோட்ட வசதி உள்ள வீடுகளை கட்டி கொடுக்கலாம் என்று அந்த இடத்தை விலைக்கு வாங்க ஏற்பாடு பண்ணினார். அப்புறம் இந்த ஊரில் உள்ள பிரசிடெண்ட் மாதிரி ஒரு பெரிய மனுஷன் அவர் வந்து சொல்கிறார், துரை, என்ன காரியம் பண்ணுறீங்க? இந்த நிலங்களை விலைக்கு வாங்க முடியுமா உங்களால்? ஒரு இடத்துக்கே மூணு பேர் பத்திரத்தை வச்சுட்டு வருவான், இது ஏன் இடம் ஏன் இடம் என்று சொல்லுவார். நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று. இப்போ கால்டுவெல் சொன்னார், பரவாயில்ல, நான் மூன்று பேருக்கும் விலை கொடுத்து வாங்குகிறேன். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே எனக்காய் பட்ட பாடுகளை விட இது குறைவானது தானே. பரிசுத்தவான்கள் அவருடைய வாழ்வின் அவருடைய சிந்தனை முழுவதுமே வேதத்தை சுற்றியே அமைந்திருந்தது. வேதத்துக்குள் இருந்துதான் அவர்கள் பேசினார்கள். ஆகவே தங்களை பரிசுத்தமாய் காத்து கொண்டார்கள். பிரியமானவர்களே, இந்த இரண்டாவது நிருபத்தின் முதல் அதிகாரத்திலே முதல் வசனத்தையும் இரண்டாவது வசனத்தையும் நான் மறுபடி வாசிக்கிறேன். நம்முடைய தேவனும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையால் எங்களைப் போல அருமையான விசுவாசத்தை பெற்றவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் அப்போஸ்தலனுமாகிய சீமோன் பேதுரு எழுதுகிறதாவது, எங்களைப் போல அருமையான விசுவாசத்தை பெற்ற நீங்களும் நானும். அப்ப இந்த அப்போஸ்தலர்கள் பெற்ற விசுவாசத்தை தான் நாமும் பெற்றிருக்கிறோம்.
ஆனால் அவர்களைப் போல நம்முடைய வாழ்வு இல்லையே, ஏன்? அவர் சொல்றாரு ரெண்டாவது வசனத்துல, தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. கிருபை, சமாதானம், இந்த ரெண்டும் நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் நமக்கு கிருபையாய் தருகிறார். நம்முடைய உள்ளத்தில் உள்ள எல்லா குழப்படிகள், சண்டைகள், யுத்தங்களை எல்லாம் ஓய பண்ணி சமாதானத்தை அவர் நமக்கு தருகிறார். அவருடைய அளவற்ற கிருபையை நமக்கு தருகிறார். ஏனென்றால் நாம் அதற்கு தகுதி உள்ளவர்கள் அல்ல. ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு நாம் தகுதி உள்ளவர்கள் அல்ல. தகுதி இல்லாத நம்மை அவர் தன் சொந்த மகனாய் அவர் ஏற்றுக்கொள்வது மிகப்பெரிய கிருபை. அவருடைய கிருபை, அதை தொடர்ந்து அவருடைய சமாதானத்தை அவர் நமக்கு தருகிறார். பெற்றுக்கொண்ட கிருபையும் சமாதானமும் நம்மிலே வளர வேண்டும், பெருக வேண்டும். சமாதானம் குறைந்து விடக்கூடாது. அநேக தேவ பிள்ளைகள் சமாதான குறைவினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். சமாதான குறைவு, பிரதர், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், நன்றாய் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், சபைக்கெல்லாம் நான் போகிறேன், எல்லா காரியங்களையும் செய்கிறேன், என் உள்ளத்தில் சமாதானம் இல்லை, குடும்பம் எனக்கு எதிராய்த்தான் நிற்கிறது, கணவர் பிள்ளைகள் எல்லாம் எனக்கு எதிராய் நிற்கிறார்கள், நான் என்ன செய்ய முடியும்? சமாதானம் இல்லாமல் அழுது கொண்டிருக்கிறேன் பிரதர். கிருபையும் சமாதானமும் நமக்கு கொடுக்கப்பட்டது, அது பெருக வேண்டுமானால் தேவனை அறிகிற அறிவினால் தான். அப்ப ஆண்டவரை அறிகிற அறிவு நமக்கு எங்கிருந்து கிடைக்கும்? ஆகவேதான் பரிசுத்தவான்கள் தாய்மொழி, நம்முடைய தாய்மொழியிலே இந்த வேதாகமத்தை திருப்பினார்கள். இது ஒருவேளை ஆங்கிலத்தில் இருந்தால் எல்லாராலும் படிக்க முடியாது. இது கிரேக்க பாஷையில் எழுதப்பட்டிருந்தால் எல்லாராலும் படிக்க முடியாது. எபிரேய பாஷையில் இது மூல மொழியில் அப்படியே bible ஐ நம்ம கையில் தந்தா என்ன பிரயோஜனம்? ஸ்காலர்ஸ், அந்த மொழி படித்தவர்கள் மட்டும்தான் படிக்க முடியும். பாமர மனிதனும் சாதாரண மனிதர்களும் விளிம்பு நிலை மனிதர்களும் கூட தன்னுடைய சொந்த தாய்மொழியிலே இதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் உயிரை கொடுத்து இந்த வேதாகமத்தை பல மொழிகளிலே டிரான்ஸ்லேட் பண்ணார்கள். இன்னைக்கு உலகத்தில் அதிகமான மொழிகளிலே டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிற ஒரே புத்தகம் பரிசுத்த வேதாகமம். இன்றைக்கும் இந்திய திருநாட்டிலே பல மொழிகளிலே இவைகள் மொழிபெயர்க்கப்பட்டு கொண்டே இருக்கு. சந்தாலி என்று ஒரு மொழி உண்டு. பீகார் அந்த பகுதியிலே அந்த மக்கள் வாழ்கிறார்கள். லட்சக்கணக்கான சந்தாலிகள் இப்போ கிறிஸ்தவர்களாய் மாறி இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் மொழியிலே வேதத்தை மொழிபெயர்த்து கொடுத்திருக்க புதிய ஏற்பாடு முழுவதும் மொழிபெயர்த்தாகிவிட்டது. அதே மாதிரி குஜராத் பகுதியை எடுத்துட்டீங்கன்னா மால்டோ, அந்த மக்கள் திரளாய் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுது அவர்கள் தாய்மொழியிலே வேதத்தை திருப்பி கொண்டிருக்கிறார்கள். புதிய ஏற்பாடு முழுவதையும் கொடுத்தாச்சு. ஆனால் இன்னும் முழு வேதாகமும் திருப்பப்படவில்லை. இந்த டிரான்ஸ்லேஷன் ஊழியம் அது ஒரு பெரிய இயக்கமாகவே இந்தியாவில் நடந்தது. ஏன்னா இந்தியாவில் பல்வேறு இனக்குழுக்கள், பல்வேறு மொழி பேசுகிற மக்கள். ஆகவே அநேக ஆதிவாசி மொழிகளுக்கு எழுத்து வடிவம் கிடையாது. பேசுவார்கள், புரிந்து கொள்வார்கள், அது ஒரு பாஷை என்று சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் அதுக்கு வரி வடிவம் கிடையாது. இப்போ நம்ம மிஷினரிகள் எல்லாம் அவர்கள் பேசுகிற அந்த ஒலிக்கு ஏற்ப ஹிந்தி எழுத்துக்களை அதிலே பொருத்தி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். டிரான்ஸ்லேஷன் வேகமாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தாய்மொழியிலே அந்த வேதாகமத்தை கற்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய அறிவு, ஆண்டவரை அறிகிற அறிவு இந்த பைபிளிலிருந்து தான் நமக்கு கிடைக்கும். ஆகவே இந்த வேதத்தை அதிகமாய் நாம் வாசிக்க வேண்டும். வேதத்தை அதிகமாய் நம்ம தியானிக்க வேண்டும். அப்படி வேதத்தை விட்டு வலது பக்கம் இடது பக்கம் திரும்பக்கூடாது. இச்சையினால் உலகத்துக்கு உண்டான கேட்டுக்கு தப்பி அவருடைய திவ்ய சுபாவத்திற்கு நாம் பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினால் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இவைகளினால் அவரை அறிகிற அறிவினால். இந்த ரெண்டு ரெண்டாவது கடிதம் பேதுரு எழுதும் பொழுது துவக்கமே சொல்ற, எங்களைப் போல அருமையான விசுவாசத்தை பெற்றவர்களுக்கு எழுதுகிறதாவது. ஆண்டவருடைய அந்த அப்போஸ்தலர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதே விசுவாசம்தான் நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விசுவாசத்தை பெற்றுக்கொண்ட நீங்களும் நானும் இந்த வேதத்தை விட்டு நம்முடைய கண்களை விலக்கக்கூடாது. இந்த வேதத்தை விட்டு நம்முடைய கண்களை விலக்கவே கூடாது. இரவும் பகலும் இதிலே தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆகவேதான் கிறிஸ்தவ ஸ்தாபனங்கள் பல நேரங்களிலே ஊழியக்காரர்கள் சொல்வார்கள், ஒரு வருடத்திற்குள் வேதத்தை கற்று முடிக்கக்கூடிய டைம் டேபிள் எல்லாம் போட்டு நமக்கு தருவார்.
ஆக வேதத்தை கற்பதிலே இந்த நாட்களிலே அதிக கவனத்தை நாம் செலுத்துவோம். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, எங்களை போன்ற அருமையான விசுவாசத்தை பெற்றவர்களுக்கு எழுதுகிறதாவது என்று இந்த கடிதத்தை துவக்குகிற பேதுரு, கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருக வேண்டுமானால் அவரை அறிகிற அறிவினால்தான் அது கிடைக்கும் என்று, இச்சையினால் உலகத்திற்கு உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாய் நாம் மாற வேண்டுமானால் அவரை அறிகிற அறிவினாலே என்று அவர் எழுதுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள் முதற்கொண்டு எங்கள் வாழ்வு, எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய எண்ணங்கள் வேதாகமத்தோடு இணைக்கப்படுவதற்கு எங்கள் வாழ்வை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் நீர் பேசும். உம்முடைய வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகளாய் இருக்கிறது. அந்த ஜீவனுள்ள வார்த்தைகளோடு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வு இணைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா, காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.